சத்தான இறால் கிரேவி எப்படி செய்கிறது பார்த்துடலாமா? இறால் பிடிக்காதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. அவ்வளோ ருசியாக இருக்கும். இதை செய்து சாப்பிடும் பொழுது நம்ம கிரேவி மாதிரி செய்யலாம், ஃப்ரை பண்ணலாம், நம்ம விருப்பம் எப்படி வேணால் நம்ம செய்யலாம். இன்றைக்கி நான் வந்து கிரேவி மாதிரி தான் செய்ய போகிறேன். இதை முதல்ல க்ளீன் பண்ணிக்கலாம். இதில் வந்து குடல் எடுக்கணும். என்ன தான் வெளியில் அவங்க க்ளீன் பண்ணி கொடுத்தா கூட குடல் வந்து கருப்பாக இந்த மாதிரி வரும். இந்த குடல் வந்து கட்டாயம் எடுத்தாகணும். எடுத்துகிட்டு வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். நான் வந்து ஒரு பேனில் ஆயில் விட்டுட்டு மசாலா சேர்த்துருக்கேன். பட்டை, லவங்கம், சோம்பு இதெல்லாம் சேர்த்துருக்கேன். ரெண்டு ஆனியன் பொடிசாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். மஞ்சள் தூள் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். சால்ட்டு கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். இது வந்து ஆஃப் கேஜ் அளவுக்கு இருக்கும் இறால். கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். ரெண்டு தக்காளி நான் பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்து இந்த ஆயிலில் சேர்த்து வெங்காயம் வதங்கினதுக்கப்புறமா சேர்த்து வதக்கிக்கலாம். எப்போவுமே வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கினது பிறகு நம்ம போட்டோம்னா கிரேவி நல்லா கிடைக்கும். வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். எப்போவுமே நான்வெஜ் சமைக்கும் பொழுது கொஞ்சம் அதிகமாக இஞ்சி பூண்டு சேர்த்து சமைக்கணும். இப்போ நான் வாஷ் பண்ணி வச்சுருந்த இறாலை இதில் சேர்த்துக்கிறேன். இறால் க்ளீன் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம். சிரமம் பார்க்காம நம்ம க்ளீன் பண்ணிட்டோம்னா நல்லா சத்தான உணவு நம்ம சமைக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் மசாலா சேர்த்துக்கலாம். நான் வந்து ரெட் சில்லி பவுடர், வீட்டில் அரைச்ச ரெட் சில்லி பவுடர் சேர்த்துக்கிறேன். இதோட காஷ்மீர் ரெட் சில்லி பவுடர் சேர்த்துக்கிறேன். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு. நல்லா கலர் கொடுக்கும், காரமும் கம்மியாக தான் இருக்கும். ஜீரகத்தூள் ஒரு ஆஃப் டீஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேன். இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கிறேன். மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றினா போதும். அந்த இறால் போட்டு வதக்கியிருக்கோம் இல்லையா, அந்த இறால் போட்டு வதக்குனது முழுகிற அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றிக்கிட்டால் போதும்.
திக்கான கிரேவி நமக்கு கிடச்சிரும். ஒரு தட்டு போட்டு ஒரு டென் மினிட்ஸ் நம்ம வந்து குக் பண்ணிக்கலாம். இறால் வந்து சீக்கிரமாக வெந்துடும். டென் மினிட்ஸ் கழித்து பார்க்கும்பொழுது இறாலும் வெந்து வந்திருக்கும், கிரேவியாகவும் கிடைக்கும், நல்லா திக்காகி வந்திருக்கும். பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு இறால் கிரேவி. இது வந்து இட்லி, தோசை, சாதத்தோடு சேர்த்து சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். கடைசியாக மசாலா போட்டுட்டு கொத்தமல்லி தூவி இறக்கிட வேண்டியது தான். இறால் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இதே போல் நீங்களும் செய்து பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.